தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாக போது. தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வட உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். திருவண்ணாமலை, அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் அதிகமான வெப்பநிலை காணப்படும். சேலம், ஆத்தூர், சின்னசேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர் அதிகமான வெப்பநிலை பதிவாக போகுது. அதே போல கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் அதிகமான வெப்பநிலை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாக போகுது. தயவு செய்து இன்று மதியம் ஈரோடு, சேலம், கரூர் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டம், அதே போல திண்டுக்கல், மணப்பாறையில் கூட அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். மதுரை, ராஜபாளையம், திருநெல்வேலி, அதே போல தூத்துக்குடி மாவட்டம் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை காணப்படும். பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை காணப்படும். குறிப்பாக வட உள் மாவட்டம் மற்றும் கர்நாடகா, நம்ம தமிழக எல்லையோர் மாவட்டங்கள், அது குறிப்பாக ஈரோடு, கோயமுத்தூர், நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் வேலூர், சித்தூர், திருவண்ணாமலை, திருத்தணி, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் வட உள் மாவட்டங்கள் மற்றும் பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி வரைக்கும் வெப்பநிலை தொடர்கிறது. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய நாட்களை வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா வெப்பநிலையும் அதிகமாக போகுது. அதே நேரத்தில் மழை பொழிவும் அதிகமாக போகுது. அதாவது வெயில் வந்து எந்த அளவிற்கு அடிக்கிறதோ அந்த அளவிற்கு மழை பொழிவும் சிறப்பாக காத்திருக்கு. கவலைப்படாதீங்க, மழைக்கு இனிமேல் பஞ்சம் இல்லை. எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எல்லா மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்பொழுது கவனமாக வேலை பாருங்க. அதே போல பொதுமக்கள் வெளியே எங்கே போனாலும் நீங்கள் வந்து கவனமாக வெளியே போங்க. சில இடங்களில் சில மாவட்டங்களை அனல் காற்று மற்றும் வெப்ப காற்று கூட வீசலாங்க மேற்கு உள் மாவட்டங்களுக்கு. எனவே இன்று முதல் வரக்கூடிய வாரங்களை வரக்கூடிய மாதங்களில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவு. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மழை வந்து எப்போது பெய்யும், உங்கள் மாவட்டங்களுக்கு எப்போது தீவிரமான மழை பதிவாகும்? நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து கண்டிப்பாக ரீப்ளை கொடுப்பேன். நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்கள் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது கனமழையும் மற்றும் மிக கனமழையும். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மழை பெய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் எதுவாக இருந்தாலும், அதாவது டெல்டாவில் மழை பெய்தாலும் சரி, வட மாவட்டங்களில் மழை பெய்தாலும் சரி, தென் மாவட்டங்களில் மழை பெய்தாலும் சரி, சேலத்தில் மழை பெய்தாலும் சரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி எங்கே மழை பெய்தாலும் கண்டிப்பாக இடி, மின்னல், சூறாவளி காற்று அதிகமாக இருக்கலாம். எனவே தயவு செய்து மழை பெய்யும் போது பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் வீட்டுக்குள்ள பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தயவு செய்து ஆபத்தை உணராமல் வீடியோ எடுப்பது, அது மட்டும் இல்லாமல் மரத்தின் அடிக்கு நீங்கள் வந்து செல்வது, மரத்தின் அடியில் நின்று உட்கார்ந்து பேசுவது, காத்தடிக்கும் போது மழை காத்தடிக்கும் போது மரத்தின் அடியில் நின்று மழை வராது என்று நினைத்து பேசுவது, சும்மா காற்று மட்டும் தான் அடிக்குது, மழை வராது சார், மழை வராது, சும்மா வரும், மிதமான மழை மட்டும் தான் வந்துட்டு இருக்கு, கனமழையெல்லாம் வராது அப்படின்னு நீங்கள் வந்து ஆபத்தை உணராமல் தயவு செய்து மரத்தின் அடியில் ஒருபோதும் நிற்க வேண்டாம், சரிங்களா? எல்லா மாவட்ட மக்களும் இனி வரக்கூடிய இன்று முதல் வரக்கூடிய நாட்களை கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிறிய மழை மேகம் திடீரென்று ஒரு நொடியில அது வந்து அதி தீவிரமான ஒரு மழை மேகமாக மாறப்போகுது. தயவு செய்து இனிமேல் மழை வராது என்று மட்டும் நினைக்காதீங்க. எல்லா இடங்களுக்கும் மழை வரப்போகுது. எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை எதிர்பாருங்க. மழைக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கு. ஸோ நிச்சயமாக மழை பெய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மழை பெய்யும் நேரத்தில் வீட்டுக்குள்ள பாதுகாப்பாக இருங்க. அதே போல் ஆபத்தை உணராமல் வீடியோ எடுக்காதீங்க, சரிங்களா? வீடியோ எடுங்க, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வீடியோ எடுங்க. சில நேரங்களில் இடி மின்னல், சில மாவட்டங்களை இடி மின்னல் இல்லாமல் மழை அப்படியே பெய்து கொண்டிருக்கும். ஆனால் திடீரென்று ஒரு நொடியில் அது வந்து அதி அதி தீவிரமான ஒரு மின்னலை வந்து ஏற்படுத்தலாம். தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. நேற்று நம்ம கரெக்டாக சொல்லியிருந்தோம், டெல்டா மாவட்டங்களை குறிப்பாக தெற்கு டெல்டாவில் அதிகாலையில் மழை எதிர்பாருங்க சொன்னோம். நேற்று ஒரு இரவில் ஒரு அறிக்கை போட்டிருந்தோம். அறிவித்தபடியே தெற்கு டெல்டாவில் கனமழைங்க. அதாவது நள்ளிரவு நம்ம காலையில் அஞ்சு மணிக்கு கொடுத்துருந்தோம். ஆனால் ஒரு சீக்கிரமாக மழை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நள்ளிரவு ஒரு ஒரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரத்துக்கும் அந்த பட்டுக்கோட்டைக்கும் இடப்பட்ட பகுதியில் இந்த கடலோர பகுதியில் கனமழை தீவிரமாக காணப்பட்டது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு பகுதி, அதே போல் ஆலங்குடி, அறந்தாங்கி சற்று பரவலாக கனமழை பெய்திருக்கிறது. அறந்தாங்கி அறந்தாங்கிக்கு கிழக்கே பார்த்தீங்கன்னா வலுவான மழைங்க. குறிப்பாக இந்த கொடிக்குளம், ஆட்டணி மற்றும் இந்த மல்லிப்பட்டினம், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு சற்று பரவலாகவே கனமழை நள்ளிரவு அதிகாலையில் பதிவாயிருக்கிறது. அதே போல் கந்தர்வக்கோட்டைக்கு தெற்கே பார்த்தீங்கன்னா மழைங்க. அதே போல் ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூருக்கும் மன்னார்குடிக்கும் இடப்பட்ட பகுதியில் கனமழைங்க.
இதே போல் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை மையமாக வைத்து பல மணி நேரமாக அதிகாலையில் மழைங்க. அதே போல் திருத்துறைப்பூண்டி மற்றும் இந்த கோடியக்கரையில் கூட இப்போ மழை பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் நிச்சயமாக டெல்டாவில் சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நேற்று அறிவித்தபடியே தென் மாவட்டங்களை கூட மதுரையில் மழை பெஞ்சிருக்கு. அதே போல் தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை, அதே போல் ராமநாதபுரத்தில் மழை, தூத்துக்குடியில் மழை பெஞ்சிருக்கு, திருநெல்வேலியில் மழை பெஞ்சிருக்கு, கன்னியாகுமரியில் மழை பெஞ்சிருக்கு. இப்படி நம்ம அறிவித்தபடி சரியான ஒரு கணிப்பு தான். எல்லா இடங்களிலும் நம்ம எந்தெந்த மாவட்டம் சொல்கிறோமோ அந்தந்த இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்து விடுகிறது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, மழை அப்படிங்கிறது பெய்தாலும் ஒதுக்கி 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 பெய்யுது. இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அதாவது மழை வந்து அறிவித்த இடங்களில் பெய்தாலும் மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனவே கவலைப்படாதீங்க. வரக்கூடிய வாரங்களை வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா மழை வந்து ஒதுக்கும் இடம் குறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பரவலாக மிக நீண்ட பரவலாக மழை வந்து காத்திருக்கு. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் யாரும் கவலைப்படக்கூடாது. மழை இல்லை என்று கவலைப்படாதீங்க, மழை வந்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? நிச்சயமா இன்னைக்கு வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுதுன்னா டெல்டா மாவட்டங்களை சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கு. வேதாரண்யம் மற்றும் மன்னார்குடி, நாகப்பட்டினம், காரைக்கால் கண்டிப்பாக மழை வரும் இன்னைக்கு. அதே போல் கும்பகோணம், ஜெயங்கொண்டம் மற்றும் தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் சற்று பரவலாக இன்று மதியம் முதல் கனமழை காணப்படலாம் வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டைக்கும் கனமழை பெய்யும் வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, ஏற்கனவே பட்டுக்கோட்டையில் காலையில் மழை பெஞ்சு கொஞ்சம் குளிர்ச்சியான ஒரு வெப்பநிலை வெப்பநிலை இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் ஒரு மதியம் கொஞ்சம் லேசான ஒரு வெயில் காணப்பட்டு கொஞ்சம் மழை வந்து மீண்டும் ஒரு இரண்டாவது சுற்று மழை வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, அதே போல் அறந்தாங்கி, காரைக்குடி, புதுக்கோட்டைக்கு கிழக்கு ப கிழக்கு புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாவட்டங்களுக்கு அதிகமான மழை வாய்ப்பு இருக்குது. மீண்டும் ஒரு முறை மதிய நேரத்தில் மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த சீர்காழி, காரைக்கால், நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை கண்டிப்பாக மழை வரும், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. திட்டக்குடி, பெரம்பலூர், துறையூர், அரியலூர் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கண்டிப்பாக மழை எதிர்பாருங்க. எனக்கு வந்து சில இடங்களில் கண்டிப்பாக இந்த பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டைக்கு சில இடங்களில் கண்டிப்பாக மழை வரும். அதாவது தெளிவாக சொல்லப்போனால் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் மழை மேகம் திடீரென்று உருவாகி மழை கொடுக்கலாங்க. எனவே டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்னைக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நெய்வேலி, சீர்காழி, அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, தகட்டூர், முத்துப்பேட்டை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு சற்று பரவலாக இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரிகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்கள், அதாவது ஒரு மதியம் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே மழை வந்து தீவிரமாக காணப்படலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் புதுச்சேரி, கடலூர் கனமழை பெய்யலாங்க, வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. மதுராந்தகம், செங்கல்பட்டு கனமழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். இன்றைக்கி வந்து சென்னையில் மழை எதிர்பாருங்க, சென்னையில் மழை பெய்யலாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, தாம்பரத்தில் கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. பழவேற்காடு கூட கனமழை பெய்யலாங்க. வட கடலோர பகுதிகளுக்கு கனமழை வரலாம், வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. அதே போல் அரக்கோணம், ஆரணி, வேலூர், குடியாத்தம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் திருக்கோவிலூர் திருக்கோவிலூர் சற்று பரவலாக சில இடங்களை, அதாவது சற்று பரவலாக கூட மழை பெய்யலாம். ஆனால் கண்டிப்பாக சில இடங்களில் கண்டிப்பாக வட மாவட்டங்களை, வட உள்பகுதிகளை கண்டிப்பாக சில இடங்களை மழை பெய்யும். திருக்கோவிலூர், சின்ன சேலம், அதே போல் உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, திட்டக்குடி பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மழை பெய்யும் போல தெரிகிறது. அதே போல் கடலோ கடலோரை விட்டு கொஞ்சம் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோவிலூர் இங்கேயும் மழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி கனமழைக்கான எச்சரிக்கை இன்றைக்கி வந்து இருக்குது. சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. கிருஷ்ணகிரிக்கு தருமபுரிக்கெல்லாம் வரக்கூடிய மாதங்களை மிக கனமழை வந்து கொண்டிருக்கிறது. எனவே கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் கண்டிப்பாக கனமழை உறுதியாகிவிட்டது. கிட்டத்தட்ட மிக கனமழை வரைக்கும் உறுதியாக தெரிகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பரவலாக, மிக நீண்ட பரவலாக கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய போகுது. எனவே இந்த கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கே வந்து சில இடங்களில் கண்டிப்பாக காணப்படும் மழைப்பொழிவு. அதே போல் சேலம், சின்ன சேலம், ஆத்தூர், அந்தியூர் மற்றும் சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டங்கள் சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். அதே போல் உது நீலகிரி மாவட்டம் சில இடங்களில் மழை இருக்குது. காரமடை, கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டம் சில இடங்களில் மழை எதிர்பாருங்க கண்டிப்பாக இருக்குது. அதே போல் பொள்ளாச்சி, வால்பாறை, பழனி மற்றும் இந்த கொடைக்கானல் சில இடங்களில் கண்டிப்பாக மழை காணப்படும். தாராபுரம், கரூர் மாவட்டம் அரவங்குறிச்சியில் சில இடங்களில் மட்டும் கண்டிப்பாக மழை இருக்கும். முசிறி, துறையூர், நாமக்கல், ராசிபுரம், அதே போல் ஆத்தூர், பெரம்பலூரில் சில இடங்களில் மழை மேகம் உருவாகி கண்டிப்பாக மழை கொடுக்கும். நேற்று வந்து துறையூருக்கு வடக்கே பார்த்தீங்கன்னா கனமழைங்க. அதாவது சின்ன சேலத்திற்கும் துறையூருக்கும் இடைப்பட்ட பதிலாக கனமழை. இன்றைக்கும் அதே போல் மழை பதிவாகலாம். சேலம் மாவட்டம் அதே போல் ஆத்தூர், சின்ன சேலம், பெரம்பலூர், துறையூர் கனமழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டம். ஸோ then மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பரவலாகவே கனமழை இருக்குது. கண்டிப்பாக தென் மாவட்ட மக்கள் கவலைப்படக்கூடாது. தினசரி மழை நமக்கு முன்னு முன்னாடியே சொல்லிட்டோம். தென் மாவட்டங்களுக்கு தினமும் மழை இருக்குது அப்படின்னு நம்ம முன்னாடியே அறிக்கை கொடுத்துட்டோம். தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக சிறப்பான மழை இருக்குது. குறிப்பாக ராமநாதபுரம், தொண்டி, அதே போல் பரமக்குடி, காரைக்குடி, மானாமதுரையில் கண்டிப்பாக மழை இருக்கும். மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை சில இடங்களை கண்டிப்பாக மழை பெய்தே தீரும். தேனி மாவட்டம் அதே போல் ராஜபாளையம் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கடையநல்லூர், திருநெல்வேலி மற்றும் விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் இன்றைக்கி வந்து கனமழை பதிவாகும். தூத்துக்குடி திருநெல்வேலி, நாங்குநேரி, கன்னியாகுமரி மாவட்டம், அதே போல் நாகர்கோவில் கண்டிப்பாக சற்று பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் கயத்தார், கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை மற்றும் விருதுநகர் கனமழைக்கான எச்சரிக்கை அதிகமாக தெரிகிறது. எனக்கு கண்டிப்பாக அந்த அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டியில் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மழை வரும். நேற்று இருந்து மழை எதிர்பார்த்தோம், கொஞ்சம் ஒதுக்கி இருந்தாலும் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மழை வருங்க. அதே போல் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர் கண்டிப்பாக மழை தெரிகிறது. நேற்று அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்கு, இன்றைக்கும் அறிவித்தபடியே மழை வந்து கொண்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெரையூர், கும்பம், ராஜபாளையம் மற்றும் கடையநல்லூர், சிவகாசி, தென்காசி, விருதுநகர் சற்று பரவலாக இன்னைக்கு வந்து இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. எல்லா இடங்களுக்கும் மழை தாங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இனிமேல் தினசரி மழை எதிர்பாருங்க. தென் மாவட்டங்களுக்கு தினசரி மழை உறுதியாகிவிட்டது. தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்னைக்கு கண்டிப்பாக மழை வரும். டெல்டாவில் மழை எதிர்பாருங்க. வட மாவட்டங்களுக்கு கூட மழை வரும். அதே போல் அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக மழை தீவிரமாகும். இனிமேல் தினசரி மழை தான். மே மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கிய பிறகு பாருங்க, அதி தீவிரமான மழையெல்லாம் பதிவாக போகுது. மே மாதத்தில் அதி தீவிரமான மழை காத்திருக்கு. இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மறக்காம இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வரக்கூடிய வாரங்களை வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை பரவலாகவும் சில இடங்களில் பல்வேறு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகலாம். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், சின்னசேலம், ஆத்தூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூருக்கு பார்த்தீங்கன்னா பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த கரூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாக போகுது. வரக்கூடிய வாரங்களில் குறிப்பாக மே முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. அதே போல் கோயமுத்தூர், நீலகிரி, கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் பரவலாக கனமழையும் சில இடங்களில் அதி தீவிரமான மிக கனமழையும் பதிவாக போகுது. எனவே தயவு செய்து இந்த மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருப்பது நல்லது. திண்டுக்கல், மதுரை, மணப்பாறை, தேனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் அதி தீவிரமான மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். கண்டிப்பாக வரக்கூடிய வாரங்களை தினசரி மழை தாங்க நம்ம தமிழகத்தில். இனிமே பாருங்க, தினமும் மழை கண்டிப்பாக பதிவாக போகுது. வட மாவட்டம், டெல்டா, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு இனிமேல் தினசரி மழை இருக்குது. இன்றைக்கி வந்து சில இடங்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிற சிறப்பாக மழை பதிவாகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு புதுச்சேரியில் இன்றைக்கி வந்து மழை பதிவாக போகுது. அதாவது நான் அறிவித்தபடி இப்போ மழை பெஞ்சிருக்கும் நேரம் புதுச்சேரி, கடலூர், நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி வந்து மழையை எதிர்பாருங்க. கண்டிப்பாக புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மழை வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் அந்த அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்களை படிப்படியாக தீவிரமடைந்து உள்மாவட்டம் நோக்கி பயணிக்க போகுது. அதாவது திண்டிவனம், விழுப்புரம் மற்றும் விருதாச்சலம் மற்றும் சென்னை வட உள்மாவட்டம் நோக்கி பயணிக்க போகுது. வட மாவட்ட மக்களும் இன்றைக்கி வந்து கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து வட மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்யும். டேட்டாவில் ஆங்காங்கே மழை கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்டங்களில் சற்று பரவலாக மழை இருக்கும். மேற்கு மத்திய உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களை மட்டும் நேற்று போல் இன்றைக்கும் சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி சில இடங்களில் மழை பதிவாகும். சரிங்களா? வரக்கூடிய நாட்களில் தினமும் மழை இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாம பாருங்கள். நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனல் சக்கியமான லைக் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.